ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான டேஸ்டியான tiffenvariety தாங்க பார்க்க போகிறோம். இந்த டிஃபன் வெரைட்டியை உங்கள் வீட்டு குட்டி சுட்டீஸ்க்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சுவையான ஆலு பரோட்டா கடைகளில் கிடைக்கிற மாதிரி எப்படி ஈஸியாக வீட்டிலே செய்யலாங்கிறத வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு அரை கிலோ அளவுக்கு கோதுமை மாவை எடுத்து உப்பு எண்ணெய் போட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டு நார்மலாக chapathi மாவு பிசைகிற பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக chapathi மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கலாம். இதை அப்படியே கொஞ்ச நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம ஆலு மசாலா செஞ்சுட்டு வந்துடலாங்க. அதுக்கு ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடானவுடனே ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். அது கூடவே 2 பல்லாரி வெங்காயத்தை நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை நம்ம இதோட சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். வெங்காயத்தோட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆக ஆரம்பித்தோடனே இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. அதோட பச்சை வாசனை போகிற வரையும் வதக்கிக்கலாம். இது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூளும் சேர்த்துருக்கேங்க. இப்போ இந்த மசாலாலாம் ஒன்று போல் கலந்து வர வரையும் நல்லா வேகட்டும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது கூடவே நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேங்க. அதை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ உருளைக்கிழங்கு மசாலா நமக்கு சூப்பராக தயாராகிருச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஃபைனலாக வாசத்துக்காக கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவியாச்சுங்க. இது ஒரு பக்கம் ஆறட்டும். இப்போ நம்ம சப்பாத்தியை நார்மலாக திரட்டுற மாதிரி 2 தடவை திரட்டிக்கலாங்க. கொஞ்சம் மேல் மாவு நம்ம தொட்டுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக ப்ரெஸ் பண்ணி விட்டு நம்ம ஆறுன உருளைக்கிழங்கு மசாலாவை இந்த மாதிரி உள்ளே வச்சுக்கலாங்க. பாருங்கள், இந்த வீடியோவில் செய்கிற மாதிரி நீங்களும் இதே மாதிரி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஸ்டஃபிங் வெளியே வராமல் இருக்கும். அவ்வளோதாங்க. லைட்டாக மாவை தொட்டுட்டு நம்ம இப்போ லேசாக திரட்ட ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து திரட்டக்கூடாதுங்க. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு நம்ம லேசாக மெதுவாக திரட்டினாலே போதுமானது. இந்த மசாலா chapathi நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு சைடிஷ்னு எதுவுமே தேவைப்படாதுங்க. இது கூடவே தயிர் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரியே நம்ம எல்லா சப்பாத்தியும் திரட்டி வச்சுக்கலாங்க. இது கூடவே நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் இந்த உருளைக்கிழங்கு மசாலா கூடயே நீங்கள் சீஸ் வைக்கலாங்க. இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கிட்ஸுக்கெலாம் ரொம்பவே பிடிக்குங்க.
பாருங்கள், இந்த மாதிரி சீஸை உருளைக்கிழங்கு மசாலாவோடு வச்சுட்டு நீங்கள் எப்பயும் போலயே மாவை திரட்டி கொடுத்துடலாம். சூப்பரான டிஃபன் வெரைட்டிங்க. நீங்கள் இதை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுக்கலாம், நைட்டு டின்னராகவும் கொடுக்கலாங்க. இப்போ நம்ம chapathi யை போட ஆரம்பிச்சிடலாம். கல் நல்லா சூடாக இருக்கணும். அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம போட ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு அரை செகண்ட் வெந்த உடனேயுமே நம்ம தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நீங்கள் பட்டர் சேர்த்துக்கலாங்க, இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், கலர் கொஞ்சம் கோல்டன் கலராக மாறின உடனே நம்ம எடுத்து சர்வ் பண்ணிடலாம். இப்போ ரெண்டு பக்கமே நல்லா வெந்து வந்துருச்சு. உங்களுக்கு மசாலாலாம் வேகணும்னு அவசியம் இல்லை, நம்ம ஏற்கனவே வெந்தது தாங்க. chapathi மட்டும் கொஞ்சம் கோல்டன் கலராக ஆன உடனே நம்ம எடுத்து சர்வ் பண்ணிடலாம். சர்வ் பண்ணும்போது இந்த மாதிரி நீங்கள் பட்டர் கார்னிஷ் பண்ணி கொடுக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான ஆலு பரோட்டா, ஆலு சப்பாத்தின்னு எப்படி வேணாலும் சொல்லிக்கலாங்க. சூப்பராக தயாராகிருச்சு. நல்லா மணக்க மணக்க குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்குமே இந்த டேஸ்ட்டு ரொம்பவே பிடிக்குங்க. பாருங்கள், இதை அப்படியே 3 விரலாலே பிச்சிடலாங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மசாலாவோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.